திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்த தத்ததன தத்த தத்ததன தத்த தத்ததன தத்த தத்ததன தத்த தத்ததன தத்த தத்ததன தந்ததான. சித்திரத்திலும் மிகுத்த பொற்பவள மொத்த மெத்த அழகுற்ற குத்துமுலை சிற்ப சிற்பமயிர் ஒத்த சிற்றிடைய வஞ்சி மாதர் சித்தமத்தனையும் முற்றலப்ப கடல் மொய்த்த சிற்று மணலுக்கும் எட்டியது சிக்குமைக்குழல்கள் கஸ்தூரி பரிமளங்கள் வீச பத்திரத்திலும் மிகுத்த கட்கயல்கள் வித்துருத்த நுவலைத்த நெற்றிவனை பற்களை பளிரெனச் சிரித்து மயல் விஞ்சை பேசி பச்சை ரத்ன மயிலைப் போல தெருவில் அத்தியொத்த மதமுத்து நிற்பர் வலை பட்டுழைத்து குழியுற்ற கத்தியென மங்குவேனோ. தத்த நத்த நத நத்த நத்த நன தித்தி மித்தி மிதி மித்தி மித்தி மித தக்குடுக்குடுடுக்குடுக்குடென சங்கு பேரி சத்தமுற்று கடல் திக்கு லக்கிரிகள் நெக்கு விட்டு முகிலுக்கு சர்ப்பமுடி சக்கு முக்கிவிட கட்கதுட்ட சுரரங்கமால வெற்றி உற்ற கதிர் பத்திரத்தை அருளிச் சுரர்கதி பதிப்பதத்தை உருவித்தளித்த மதி பெற்ற தத்தை மனமுண்ட வேளா வெட்கிடப் பிரமனைப் பிடித்து முடியை குலைத்து சிறை வைத்து முத்தர் புகழ் விற்குடிப்பதியில் இச்சை உற்று மகிழ் தம்பிரானே.